தமிழ்நாடே போதையில் தள்ளாடும் போது ஆட்சியாளர்கள் ஆடியோ லான்ச் செய்து கொண்டிருப்பது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து வருவதால் இளம் தலைமுறையினர் சீரழிந்து வருகின்றனர். இதனால் தடம் மாறிச் செல்லும் இளம் தலைமுறையினர் குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுவது தொடர்கதையாகி வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் கஞ்சா போதையில் சுற்றித் திரிந்த ஐடிஐ மாணவர்கள் இருவர் தண்டவாளத்தில் கட்டிப்பிடித்து புரண்ட வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க தவறிய டிஜிபி சங்கர் ஜிவால் விழிப்புணர்வு சிடி மட்டும் வெளியிட்டு விளம்பரம் தேடும் பணியில் ஈடுபட்டார். முதல்வர் முதல் உயரதிகாரிகள் வரை தினம் தினம் விளம்பரம் தேடுவதிலேயே குறிக்கோளாய் செயல்படுவதால் தான் எதிர்க்கட்சித் தலைவர் விடிய அரசை விளம்பர மாடல் அரசு என விமர்சித்து வருகிறார். மேலும் போலீசார் விளம்பரம் தேடுவதை நிறுத்திக் கொண்டு போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என பலரும் வலியுறுத்தியுள்ளனர்.